விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு கிடைக்கும் தோல்விதான் சமூக அநீதி மனப்பான்மையை தகர்க்கும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளருக்கு வாக்களிக்க கோரி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தையும் சமூக நீதியையும் நிலைநிறுத்த விக்கிரவாண்டி மக்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆளும் அரசின் சாதனைகளை சொல்ல முடியாமல் மக்களுக்கு பணத்தையும் பரிசு பொருட்களையும் திமுக வாரி இறைப்பதாக ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்பதற்கு பதினைந்து காரணங்களை தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள அவர், திமுக தோல்வியடைந்தால் கடந்த மூன்று ஆண்டுகளாக மறுக்கப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு, மின்சார கட்டண உயர்வு நிறுத்தம் உள்ளிட்ட அனைத்து சமூக நீதி நடவடிக்கைகளும் தானாக நடக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.